அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. என்னுடைய சேனல் ஏதோ ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் நிறைய வீடியோ போட்டிருக்கிறேங்க. அப்போ தான் அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் வேடசந்தூருக்கு பக்கத்துலேங்க. ஒரு 40 ஏக்கருங்க. கட் ரோட் தார் ரோட் பேஸில் வந்துடுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. என்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் 10 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. நல்ல செம்மண் பூமிங்க. இந்த வீடியோவில் தெரியுற இதே லேண்டு தானுங்க. பூமி பார்த்து நேரில் பிடிச்சிங்கன்னா விலை குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பேசி பார்க்கலாங்க. திண்டுக்கல்லேருந்து வேடசந்தூர் வரணுங்க. வேடசந்தூர் பக்கத்தில் தான் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. ஓரளவுக்கு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியா தானுங்க. பக்கத்தில் நிறைய வாங்கி நெல்லி அந்த மாதிரி எல்லாம் போட்டிருக்காங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னு என்னோடய நம்பர் 9080707273ங்க. பார்க்கணுன்னு கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.